அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவில் சைவ புலவர்களினுடைய வரிசையில் இன்னைக்கு இரட்டை புலவர்கள் பற்றிய பதிவை தான் காணொலியாக பார்க்க இருக்கின்றோம். பிறந்த ஊர் ஆலந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய சோழ நாட்டுக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் பிறந்தவர்கள் தான் இந்த இரட்டை புலவர்கள். குலம் அப்படின்னு பார்க்குறப்போ செங்குந்தர் மரபுல தோன்றியவர்கள். இவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னா இளஞ்சூரியன், முதுஞ்சூரியன் அப்படின்ற பேரு தான். சூரியர்னு சொல்லலாம், சூரியன்னு சொல்லலாம். காலம் கிபி பதினான்காம் நூற்றாண்டு. ஆதரித்த மன்னன் வந்து வரபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொங்கு மன்னன் வந்து ஆதரிச்சிருக்காரு. இவருடைய வரலாறு, இரட்டை புலவர்களை பற்றிய வரலாறு, ஒருத்தர் வந்து குருடர், இன்னொருத்தர் வந்து முடவர். முன்னவர் வந்து சுமந்து செல்ல பின்னவர் வந்து வழிகாட்டக்கூடிய பாங்கில் தான் இவங்களுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவர் வந்து ஒரு பாட்டினுடைய முதற் பகுதியை பாட, இன்னொருவர் வந்து அந்த பாடலினுடைய கடைசி பகுதி, அதாவது பிற்பாதியை வந்து பாடி முடிப்பாங்க. இதுதான் அவங்களுடைய திறமை. படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தில்லை கலம்பகம், இது வந்து பக்தி சுவையும் வளப்பமும் மிக்கதா இருக்கு. திருவாமத்தூர் கலம்பகம் அகப்பொருள் நலனும் நயமும் சான்றது. ஏகம்பநாதர் உலா, இது வந்து சைவ மனம் கமலக்கூடிய ஒரு பாங்குல இதை வந்து எழுதியிருக்காரு. கச்சி கலம்பகம், கச்சி உலா, மாதை கலம்பகம், மூவர் அம்மானை, தியாகேசர் பஞ்ச ரத்தினம். இது மட்டும் இல்லாமல் தனி பாடல்களாக ஒரு இருபத்தி ஐந்து பாடல்களை பாடியிருக்காங்க இந்த இரட்டை புலவர்கள். இவங்களுடைய வாக்கு வந்து பலிக்கும், அதாவது வாக்கு பலிதம் இருந்தது. சொன்னாங்கன்னா அது வந்து அப்படியே நடந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. காவிரி தண்டலம் ஓமலநாதன் பரிசில் தராது பரிக பரிசிக்க தீயால் எரிக என சாபமிடுறாங்க. அதே மாதிரி அவரும் வந்து தீயால் எரிகிறாரு. இவங்களுடைய அந்த பாடல்கள்ல எள்ளல், சிலேடை, நகைச்சுவை, சொற்சுவை, பொருட்சுவை இது எல்லாமே இந்த இரட்டை புலவர்களுடைய பாடல்ல பார்க்கலாம். கலம்பகம் பாடுவதில் சிறப்பு தன்மை உடையவர்களாக இருந்ததனால கண்பாய கலம்பகத்திற்கு இரட்டையர்கள் அப்படின்னு புகழக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்கலாம். சிவதலத்திற்கு யாத்திரை சென்று அங்கே இருக்கக்கூடிய சிவன் மீது பல வகையான செய்திகளை பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு பாடல் அடி அங்கே தவறுதலாக இருக்குது, பொதுவான குறிப்புகள்னு இருக்குது. முக்கியமான பாடல் அடி அப்படின்னு பார்க்குறப்போ.
இருவரும் ஆற்றில துணி துவைக்கும் போது பாடின பாடல் வந்து ஒரு நகைச்சுவை பாங்கில் இருக்கு. அந்த பாடல் என்னன்னா, அப்பிலே தோய்த்திட்டு அடுத்தடுத்து நாம் அதனை தப்பினால் நம்மை அது தப்பாதோ அப்படின்ற ஒரு பாடல். அது உண்மையிலே ஒரு அந்த நகைச்சுவை அப்படின்னு சொல்லக்கூடிய பாணியில பாடப்பட்டது. இதுதான் இரட்டை புலவர்கள் பற்றிய ஒரு குறிப்பு. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த உங்களோடு சந்திப்போம். நன்றி.